எனக்கு எம்ஜிஆர் ரொம்ப வேண்டியவர் தான். என்னை ஏழு வருஷம் படிக்க வச்சவர் தான். என் கல்யாணத்துக்கு பம்பையிலிருந்து சார்ட்டர்ட் பிளைட்ல வந்தவர் தான். இருபத்தஞ்சு பவுன்ல செயின் போட்டவர் தான். எல்லாம் செய்தவர் தான். அதே எம்ஜிஆரை நானும் சுபூர் ரகுமான் இடி மின்னல்னு பொழந்து கட்டணும் சபையில. ஆனா ஒரு நாள் சபாநாயகர் ரூம்ல அவர் வர்றார். கூட பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்தார். நானும் ரகுமான் கான் குறுக்க போனோம். இவர் வந்தோடனே என் சட்டை இப்படி பிடிச்சி பிடிச்சார். டேய், உங்ககிட்ட சில விஷயம் பேசணும்னார். நான் அவர்கிட்ட பழகி இருக்க ரொம்ப நல்லா பேசலானே அப்படின்னு இந்த சட்டையை பிடிச்சிக்கிட்டே மேலே இழுத்து போனார். அவர் ரூமில் போய் உட்காந்து அப்படி ஸ்டார் காலில் உட்கார்றார். எப்பவுமே ஒருத்தரை டேக் பண்ணணும்னா நெஞ்சை தடவிட்டுவார். என்ன கேட்டாரு, ஏன் துரைமுருகன் அப்பா இறந்து போயிட்டாராம், அதை கூட சொல்லலை எனக்கு. ராமச்சந்திரன் அவ்வளவு கெட்டவனா போயிட்டானா அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், எனக்கு பதிமூணு நாள் தேர்தலுக்கு போது தான் எங்க அப்பா செத்து போனாரு. உடனே அப்படி அப்படி, அப்புறம் அப்புறம் அப்படி இல்லை நிற்க மாட்டார் இப்போ அப்படின்னார். அப்ப நான் அப்படின்னார். உடனே, அண்ணே எல்லா உதவியும் பண்ணி என்னை படிக்க வச்சவர் நீங்க, என்னை வாழ வைத்த தெய்வம் கலைஞர் என் தலைவர்னு அப்படியே தூக்கி அணைச்சிக்கிட்டார். டேய், நீ இவ்வளவு உறுதியா இருப்ப நான் எதிர்பார்க்கலடா.
என் எதிரி கூட எனக்கு சமமா இல்லைன்னா அலட்சியப்படுத்துறவன் தான். அது கிடக்கட்டும்.